மாபெரும் சாதனையை அசால்ட்டாக செய்துவிட்டு சத்தமே இல்லாமல் கடந்து சென்ற முதல்வர். பாரதத்தில் உள்ள அனைத்து மாநில முதல்வர்களும் வியந்து பார்த்த சம்பவம். நாமும் தெரிந்து கொள்வோம், வாருங்கள் பார்க்கலாம். மகாராஷ்டிர முதல்வர் கின்னஸ் சாதனை. மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் அமைதியாக ஒரு சாதனை புரிந்திருக்கிறார். நாற்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு சோலார் பம்ப் செட்டுகளை முப்பதே நாட்களில் தன் மாநில விவசாயிகளின் விளை நிலங்களில் நிறுவச் செய்திருக்கிறார் மகாராஷ்டிர முதல்வர். அதாவது ஒவ்வொரு ஐம்பத்தாறு செகண்டுக்கும் ஒரு பம்ப் செட் நிறுவப்பட்டது என்பது கின்னஸ் உலக சாதனை. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனேயே மாநிலத்தில் மின்சார பயன்பாட்டில் அடிப்படை மாற்றங்கள் கொண்டுவர தீவிர ஆலோசனை துவங்கியது. மாசுபடுத்தும் நிலக்கரி அனல் மின்சாரத்திற்கு மாற்றாக சுற்றுச்சூழல் மாசுபடுத்தாத தூய சூரிய ஒளி மின்சாரத்தை பயன்படுத்த முடிவெடுக்கப்பட்டது. இது மத்திய அரசின் இயற்கை மாற்று எரிபொருள் கொள்கையின் அடிப்படையில் அமைந்த முடிவாகும். இதற்கான ஆய்வு மற்றும் செயல்பாட்டு திட்டம் வரையும் பணி மகாராஷ்டிர மாநில மின் விநியோக நிறுவனத்தின் தலைவர் லோகேஷ் சந்திராவுக்கு அளிக்கப்பட்டது. மாநிலத்தின் ஒட்டுமொத்த மின் கட்டமைப்பை நன்கு அறிந்தவரான லோகேஷ் சந்திரா முதலில் விவசாய துறையில் சிறு குறு நீர்ப்பாசன அமைப்புகளுக்கு பெருமளவில் பயன்படுத்தப்பட்டு வரும் அனல் மின்சாரத்தை குறைத்து சூரிய ஒளி மின் சக்தியை அறிமுகப்படுத்த திட்டம் தீட்டினார். இவர் சமர்ப்பித்த அறிக்கை கொடியை ஏற்றுக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் மாகில் தியாலா சூரிய சக்தி மோட்டார் பம்ப் செட்டுகள் என்னும் திட்டத்தை துவங்கியது மாநில அரசு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் நடந்த சட்டசபை தேர்தலில் இதே கூட்டணி பிரம்மாண்டமான வெற்றி பெற்று தேவேந்திர பட்னவிஸ் தலைமையில் புதிய ஆட்சி ஏற்பட்டது. மேற்படி திட்டத்தை அதிரடியாக செயல்படுத்த துவங்கியது புதிய அரசு. பத்து லட்சத்து நாற்பத்தைந்தாயிரம் பம்ப் செட்டுகள் என்ற இலக்குடன் ஆரம்பிக்கப்பட்டிருந்த இந்த திட்டத்தின் கீழ் இன்று வரை ஏழு லட்சத்து முப்பத்து மூன்றாயிரம் பம்ப் செட்டுகள் பொருத்தப்பட்டுள்ளன. இதன் ஒரு பகுதியாக முப்பது நாட்களில் நாற்பத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு பம்ப் செட்டுகளை நிறுவி அசுர சாதனை படைத்தது மாநில அரசு. இது புதிய உலக சாதனை என்று கின்னஸ் சாதனை நிறுவனம் மாநில அரசுக்கு பாராட்டு பத்திரம் வழங்கியது. இது நாடு முழுவதும் உள்ள மற்ற மாநில முதல்வர்களின் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்துள்ளது. நாட்டில் மொத்தமுள்ள பதினோரு லட்சத்து பதினான்காயிரம் சூரிய சக்தி பம்ப் செட்டுகளில் அறுபத்தாறு சதவீதம், அதாவது ஏழு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரம் பம்ப் செட்டுகள் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ளன. தமிழ்நாடு உட்பட அனைத்து மாநிலங்களும் இந்த விஷயத்தில் பின்தங்கி இருக்கும்போது மகாராஷ்டிர மாநிலம் மிகவும் முன்னிலைக்கு சென்றுவிட்டது. மாநில விவசாயிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். விளையும் பயிர்களுக்கு நீர் ஆதாரம் இந்த திட்டத்தின் மூலம் உறுதி செய்யப்பட்டுவிட்டது. தேசிய மின் கட்டமைப்பு மூலம் விநியோகிக்கப்படும் அனல் மின்சாரத்துக்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் இனி மகாராஷ்டிர விவசாயிகளுக்கு இருக்காது. சரியான நேரத்திற்கு மின்சாரம் கிடைக்காமல் திண்டாட அவசியம் இருக்காது. மின் மாற்றியில் ஏற்படும் தடைகள் இனி விவசாயிகளை பாதிக்காது. விளையும் பயிர்களுக்கு சரியான நேரத்தில் நீர் வழங்க முடியுமா என்று கவலைப்பட அவசியம் இல்லை. சிறு விவசாயிகள் பெரிய விவசாயிகளின் நீர்ப்பாசன அமைப்புகளை நம்பி இருக்க அவசியம் இல்லை. நதிநீர் பாசனத்தில் அரசு அதிகாரிகளின் தலையீடுகளையும் பாரபட்சங்களையும் அனுபவிக்க வேண்டிய அவசியம் இனி ஏற்படாது. மின்சாரத்திற்காக இரவு நேரத்தில் காத்திருக்க அவசியம் இல்லை. இந்த திட்டத்தின் மூலம் பகலிலேயே பாசன கடமையை செய்து முடிக்கலாம். இனி விவசாயிகளுக்கு மின் கட்டணத்திற்கான பில் வராது. தற்போது கொடுக்கப்பட்டுள்ள ஏழு லட்சத்திற்கும் அதிகமான சூரிய சக்தி பம்ப் செட்டுகளால் விவசாயிகளுக்கு ஆயிரத்து இருநூற்று அறுபது கோடி ரூபாய் செலவு மிச்சமாகும். இந்த அளவுக்கு அவர்களுக்கு உற்பத்தி செலவு குறையும், லாபம் அதிகரிக்கும், கையில் பணம் தங்கும். அனல் மின்சார பயன்பாட்டில் இருந்து சூரிய ஒளி மின்சார பயன்பாட்டுக்கு விவசாயிகளை மாற்றியதில் மகாராஷ்டிர அரசு வெற்றி கண்டுள்ளது. இது மாநிலத்தின் விவசாய துறையையே புரட்டி போட்டுள்ளது. பொது மின் பகிர்வு கட்டமைப்பு அமைக்கப்பட முடியாத கடினமான மலைப்பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு இந்த திட்டம் ஒரு வரம். இந்த திட்டத்தினால் நிலத்தடி நீர் தேவைக்கு அதிக அளவில் சுரண்டப்படுவது நிறுத்தப்படும். நீர் பயன்பாட்டில் சிக்கனம் ஏற்படும். நிலத்தடி நீர் மிச்சமாகும். குறிப்பாக நிலத்தடி நீர் மிகவும் குறைவாக இருக்கும் பகுதிகளில் விவசாயிகளுக்கு அதிகளவில் இந்த திட்டம் நன்மை பயக்கும். இந்த திட்டம் முழுமையாக செயல்படுத்தப்பட்ட பிறகு மாநிலத்தின் அனல் மின் தேவை குறையும். அதனால் நிலக்கரியின் தேவை குறையும். நிலக்கரி இறக்குமதி குறையும். அந்நிய செலாவணி மிச்சமாகும். அனல் மின் நிலையங்களால் சுற்றுச்சூழல் மாசுபடுதல் வெகுவாக குறையும். சிறு குறு விவசாயிகளுக்கு மாநில அரசு அளித்து வரும் கட்டண சலுகை முடிவுக்கு வந்துவிடும். மாநில அரசுக்கு மக்கள் வரி பணம் மிச்சமாகும். பொது வாழ்க்கைக்கு வந்துவிட்டால் மக்களுக்கு அமைதியாக எத்தனையோ நல்லது செய்ய முடியும். இதற்கெல்லாம் விளம்பரம் தேவையில்லை. நலத்திட்டங்களின் பயனை அடைபவர்கள் மாநில அரசின் நோக்கத்தை புரிந்து கொள்வார்கள். விளம்பரம் எதுவும் இல்லாமல் மக்களுக்கு நல்லது செய்யும் அரசுகளுக்கு மக்களின் ஆதரவு எப்போதுமே உண்டு. பொழுது விடிந்து பொழுது போகும் வரை திராவிட மாடல் திராவிட மாடல் என்று மேடைகளிலும் வலைத்தளங்களிலும் திருமண நிகழ்ச்சிகளிலும் சட்ட சபையிலும் கூவி திரிய தமிழக முதல்வருக்கு அவசியம் இல்லை. ஆரவாரம் இல்லாமல் மக்கள் தொண்டு புரிகிறார் மகாராஷ்டிர முதல்வர். தமிழ்நாடு அரசு இதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்.